படம்னு வரும்போது வந்து கமர்ஷியல் படங்களை பார்த்து பழக்கப்பட்டாங்க.
ம். ம்.
இதுதான் அப்படின்ற மாதிரி அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர நம்மளுடைய படைப்புகள் போய் சேரணும்னு நினைக்கிறப்ப நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல நம்ம படைப்புகள் வந்து ட்ரையா இருக்கு அப்படிங்கிற மாரி.
உண்மை கதை அப்படி தானே எப்போவுமே இருக்கேன். இது ட்ரையெல்லாம் நம்ம எமோஷனலாக உள்ள ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
பட் என்னென்னா இப்போ நம்ம சொன்னோம்னா கூட என்னென்னா இவர் வியாபாரத்துக்காக பேசுகிறாரு அப்படின்னா நான் வியாபாரத்துக்காக சொல்ல, இந்த படைப்பை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றதான்.
ம். ம்.
இது இது போகும்போது என்ன ஆகும்னா, இது இது ஜெயிக்கும் போது என்ன ஆகும்னா அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு தோணும்.
அடுத்து இன்னொன்னு.
நம்மளுடைய படைப்புகள் வந்து ஆவணப்படுத்தலாம். நீங்கள் பெருசாக நான் நாலு பேர் வருவாங்க.
உற்சாகம் வரும். இன்னும் நாலு பேர் வருவாங்க.
அப்போ இது ஒரு வியாபாரமாக்கணும்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்படி வரும்போது இது வியாபாரமாக்கும் போது நம்மளுடைய படைப்புகளை ஆவணப்படுத்தப்படுறதுக்கு கொஞ்சம் எல்லாரும் முன் வருவாங்க.
ம்.
இல்லைன்னா ஐயா இந்த ஏரியாவை தொட்டோம்னா நமக்கு பிஸ்னஸ் இல்லைன்னு சொல்லி வரமாட்டாங்க.
ம். இல்ல சந்தை தானே தீர்மானிக்கும்.
அப்போ நம்ம ஆமாம்
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, தொண்ணூறுகள்ல வந்து வந்த படங்கள இன்னைக்கு நீங்க வெளியிட முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப விக்ரமன் படங்கள் இன்னைக்கு ஓடாது. அது சந்தை மாறிச்சு. ஆனா அப்போ வந்து பயங்கர ஹிட்டா போச்சு. இன்னைக்கு நாட்டாமை எடுத்தீங்கன்னா ஓடாது.
ஆமாம் ஓடாது.
<chuckles> ஆனா இன்னைக்கு சந்தை மாரி செல்வராஜ், இல்ல ப. ரஞ்சித் படங்களுக்கு அது வந்து முதல்ல அட்டகத்தி எடுக்கும்போது, அந்த படம் வெற்றி அடையலன்னா அந்த சந்தை கிடைச்சிருக்காது.
ஆமாம் ம் ம் கிடச்சிருக்காது.
அப்போ அட்டகத்தி வெற்றி அடைஞ்ச உடனே அந்த சந்தை, ஓ இங்க இருக்கு ஒரு வணிகர். இப்போ sureshkamatchi என்ன நினைப்பாரு, நான் ஒரு அஞ்சு கோடி ரூபா போடுறேன்பா, எனக்கு அது பதினஞ்சு கோடியா கிடைக்கா ஓகே.
ஆமாம்,
இப்போ பிரதீப் ரங்கநாதன் படம் என்னது? பிரதீப் ரங்கநாதன் ஹீரோ மெட்டீரியலா கிடையாது.
கிடையாது.
ஆனா வந்து இப்ப அவன் வந்து இந்த ஜென்சி கிட்ஸ் கிட்ட ஹிட் ஆகுறாப்ல அப்படிங்கிற ஒரு சந்தை உருவாகுது இல்ல. அப்போ பணம் போடுறவர்களுக்கு அதுதான்.
மாரி செல்வராஜ் ரஞ்சித் வந்து அந்த சந்தை இருக்குன்னா கூட அவங்க அதை நேர்த்தியாக பண்ணுறாங்கண்ணே.
ம். ம்.
ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தாங்கன்னா அதை நேர்த்தியாக பண்ணுறாங்க.
படைப்புலையும் ஒரு நேர்த்தி இருக்குன்னா.
படைப்பில் நேர்த்தி இருக்குது.
ம். ஆ.
சந்தைப்படுத்துன்றக்காக நம்ம ஏதோ ஒரு குப்பையை எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து நீங்கள் சந்தைப்படுத்த முடியாது.
ஆ. ம்.
அதுக்கு தகுதியான ஆட்கள் இருவருமே வந்து அந்த படைப்பை வந்து நேர்த்தியாக பண்ணுறாங்க.
படைப்பும் நல்லா இருக்கணும்னா சந்தையும் உங்களுக்கு வரவேற்புக்குரியதா மாறும்போது தானே.
சந்தையும் உருவாகணும். அதை உருவாக்கிட்டாங்க. இப்போ உருவாக்குனதுனால தானே அது ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் தான். மாரி செல்வராஜ் ரஞ்சித் வந்தது வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன் தான்.
ம். இல்ல ரஞ்சித்தோட வெற்றி மாரி செல்வராஜை உருவாக்குது இல்ல.
அந்த உருவாக்குது அது அது பெரிய விஷயம் தான்.
ஆ.
அப்போ அது மாதிரி நம்ம தமிழ் சார்ந்து தமிழ் இனம் சார்ந்து நம்ம ஒரு படம் எடுக்கும்போது அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணும்போது அடுத்தடுத்து எடுக்கிறதுக்கு முன் வருவாங்க. ஓ இந்த மாதிரி ஏரியாவை தொட்டால் இது நல்லா போகுது, இதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு வருவாங்க.
ம். ம். ம்.
அது வரலைன்னா எப்படி திரும்ப எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்கல்ல.
ம். அந்த வார்த்தை இருக்கு. இப்போ மேதகு.